அனைவருக்கும் வணக்கம். நான் அன்றைக்கி எதை பற்றி சொல்ல போகிறேன்னா, குருப்பெயர்ச்சியை பற்றி சொல்ல போகிறேன். நேற்று மாலை 5:19 அளவில் குருபெயர்ச்சி நடந்துள்ளது.
மேகம் எல்லாம்
மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு வந்திருக்கார்.
கொண்டிடுவா பேணாமயூகேந்திரன் சந்திரனும் சஞ்சல் காரர்கள்
இதனால் பலனடைய போகிற 6 ராசிகள்: மேசம், கடகம், கன்னி, விருச்சகம், மகரம் மற்றும் கும்பம். இந்த 6 ராசிகளும் குரு பார்க்குறார்.
பேணாமயம்
அதை முன்னிட்டு ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு சிறப்பு மந்திரத்தை இந்த வீடியோ மூலம் சொல்ல ஆசைப்பட்றேன். ஃபஸ்ட்டு குரு மந்திரம்.
சூரியன் பஞ்சல்காரர்
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவா மகேஸ்வரஹா குரு சாகாசாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அடுத்ததாக அதை தொடர்ந்து தட்சிணாமூர்த்தி மந்திரம்.
கொண்டிடுவா பேணாமயோகேந்திரன்.
குருவே சர்வலோகானாம் பிசஜே பௌரோகிணாம் நிதகே சர்வ வித்யானாம் தட்சிணாமூர்த்தி நம. அப்ரமேயத் வதாதீத நிர்லட்ச் ஞான மூர்த்தி நம. மனோ கிராமுத்ராய தட்சிணாமூர்த்தி நம. இது தட்சிணாமூர்த்தி மந்திரம். ஆனால் குருவும் தட்சிணாமூர்த்தி ரெண்டும் ஒன்று தான் சொல்கிறாங்க. ஒன்றா ரெண்டான்னு எனக்கும் தனியாக தெரியல. ஆனால் ரெண்டு பேருக்கு ரெண்டு மந்திரம் எதுக்கு இருக்குன்னு தெரியல. இப்படி பெரும்பாலும் அது வந்து ஒரு சாமியார்களோ இல்லை குருஜியோ ஒரு ஜோசியோ தான் சொல்லுவாங்க. நானும் ஒரு சாமானிய மக்கள்னு சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். எனக்கு ஒரு சில மந்திரங்கள் தெரியும். அதனால் அவங்களோட ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். இந்த வீடியோ மூலிமா உங்களுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். எல்லோரும் எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கொஞ்சம் ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.